அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பந்தை. கீழ்ப்பந்தை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி வாழைப்பந்தலேருந்து பாராசூர் ரூட்டில் போனால் கீழ்ப்பந்தை என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோட்டுக்குடிசை. மேட்டுக்குடிசை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து கண்ணமங்கலம் ரூட்டில் போனீங்கன்னா அத்திமலைப்பாட்டு பக்கத்திலேயே மோட்டுக்குடிசை என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாத்தப்பூண்டி. சாத்தப்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலூர்லேருந்து தேசூர் ரூட்டில் போனீங்கன்னா சாத்தப்பூண்டி என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மடுகூர். மடுகூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அம்மனை ரூட்டில் போனீங்கன்னா மடுகூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அனந்தபுரம். அனந்தபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சியிலேருந்து போய் கேட்டிங்கன்னா மட்டபுரம் கூட்டு ரோட்லேருந்து உள்ளே போனீங்கன்னா அனந்தபுரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விட்லாபுரம். விட்லாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து ஈசிஆர் கல்பாக்கம் ரூட்டில் போனீங்கன்னா விட்லாபுரம் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடக மன்றம். சத்திப்பிரியா நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா சவுட்டுப்பாளையம். சவுட்டுப்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பரந்தூர் ரூட்டில் போனீங்கன்னா சவுட்டுப்பாளையம் என்ற கிராமத்தில் சத்திப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது கங்காதேவி நாடக மன்றம். கங்காதேவி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தோல்பேடு. தோல்பேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக கொருக்கு ரூட்டில் போனீங்கன்னா தோய்பேடு என்ற கிராமத்தில் கங்காதேவி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தப்பால் மேடு. தப்பால் மேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தப்பால் மேடு என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுனையப்பட்டு. சுனையப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து வேப்பங்கரண ரூட்டில் போனோம்னா சுனையம்பட்டு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மடம். மடம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசூர். தேசூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு மடம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போலிப்பாக்கம். போலிப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. போலிப்பாக்கம் என்ற கிராமத்தில் சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்யந்தல். கல்யந்தல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலசப்பாக்கம் ரூட்டில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கல்யந்தல் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்பேட்டை. கீழ்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இலப்பை. வட இலப்பையில் போய் கேட்டிங்கன்னா கீழ்பேட்டை என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம். லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு முருக்கேரி ரூட்டில் போனீங்கன்னா நகர் என்ற கிராமத்தில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சங்கீதா நாடக மன்றம். சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நரந்த நரந்தமங்கலம். நரந்தமங்கலம் என்ற கிராம, அதாவது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நரந்தமங்கலம் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டு. அத்திப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கம் போய் கேட்டிங்கன்னா அத்திப்பட்டு என்ற கிராமத்தில் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கிறது. நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாடக கலைக்கு வாழ்ப்பு ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.